அப்போது நமக்கு வந்து அவரோட அந்த சகோதரருக்கு வந்து வருஷத்துக்கே வந்து 36 லட்ச ரூபா தான் சேல்ஸ் ஆகுது. அப்போ அவர்கிட்ட நான் கேட்டேன், நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டேன். சார், நான் வந்து ஒரு பர்ச்சேஸ் வந்து ஒரு 30 லட்ச ரூபா வருஷத்துக்கு பண்ணுவேன் அப்படின்னாரு. சரி, அப்போ 30 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் வருஷத்துக்கு பண்ணி 36 லட்ச ரூபா வரைக்கும் சேல்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து GST கிடையாது. அடுத்த வருஷம் நீங்கள் நான் திருப்பி இந்த ஃபண்டை வச்சு திருப்பி நீங்கள் ரொட்டேஷன் பண்ணுறீங்க, வாங்கி விற்கிறீங்க, 40 லட்சத்துக்கு மேலே போயிருச்சுன்னா அடுத்த வருஷத்துலேருந்து நீங்கள் வந்து GST வந்து கட்டணும். என்றைக்கு லிமிட்டு அந்த 40 லட்சத்தை கிராஸ் ஆகுதோ அதில் அதுக்கு அதை மட்டும் ஃபஸ்ட் இயரை மட்டும் எக்ஸம்ஷன் வச்சுட்டு அதுக்கப்புறம் உண்டான அமௌண்ட்டை ஃபுல்லாமே நீங்கள் டேக்ஸ் கட்டணும். உதாரணத்துக்கு வந்து ஃபஸ்ட் இயர் வந்து அவருக்கு 36 லட்சம் தான் ஆயிருக்கு. செகண்ட் இயர் வந்து 48 லட்ச ரூபா போயிருச்சு. அப்போது இந்த 40 லட்ச ரூபா என்றைக்கு கிராஸ் ஆகுதோ அப்போது வந்து நீங்கள் 40 லட்ச ரூபா கட்டாதீங்க, அது கட்ட வேணாம், அந்த 8 லட்ச ரூபாய்க்கு மட்டும் நீங்கள் கட்டிக்கோங்க அப்படின்னு சொன்னேன். அப்போ அவருக்கு உதாரணத்துக்கு வந்து அடுத்த வருஷம் அவர் என்ன சொன்னாருன்னா, எனக்கு வந்து ஒரு நான் சின்ன லெவலில் ஆரம்பிச்சிருக்கேன், அடுத்த வருஷம் எனக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகும் சார், கண்டிப்பாக நான் டேர்ன் ஓவரை வந்து இது பண்ணுவேன், டெவலப் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு வந்து அங்கே வந்து காம்படிஷன்லாம் இல்லை சார், என்னோடய டேர்ன் ஓவர் வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கு எனக்கு இருக்கும். அப்போது செகண்ட் இயர் வந்து 40 லட்ச ரூபாய்க்கு மேலே கிராஸ் ஆகும்போது அந்த 40 லட்ச ரூபாவை கழிச்சிட்டு என்றைக்கு 40 லட்ச ரூபாய்க்கு மேலே வருதோ 30 நாளுக்குள்ளே நம்ம GST எடுக்கணும். அந்த GST எப்படி வரும்னா நம்ம பேன் பேஸ்டு, பேன் நம்பர் இருந்தால் தான் GST எடுக்க முடியும். அப்போது எடுத்துருங்க, அன்னையிலேருந்து நீங்கள் பேலன்ஸ் என்ன இருக்கீங்களோ 30 டேஸ்லேருந்து எவ்ரி மந்த் 3B file பண்ணிடுங்க அப்படின்னு அவருக்கு அந்த சகோதரருக்கு சொன்னேன். அவர் ரொம்ப நாளாக வந்து இந்த GST ஒரு ஆள் வரும் ஒரு ஆள் வராது இப்படி ரொம்ப குழப்பத்தில் இருந்தபோது நம்மள்கிட்ட கேட்டோம்னா அவர் வந்து ரொம்ப மனநிறைவாக இருந்தார்.